குரு பெயர்ச்சி. Welcome to Vedhigai. Sriram Jayaram Jaya Jayaram. இன்றைய பதிவு குரு பெயர்ச்சியை பற்றி. எல்லாரும் சொல்லுவா என்ன குரு பெயர்ச்சி, அதை பற்றி தான் போட போகிறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. குரு இல்லையே திருவருள் இல்லை, அதான் உண்மை. ஸ்வஸ்தி பிரஜாபியா பரிபாலயந்தியாம் நியாயேன மார்கேண மகி மகீஷகா கோபிராமணேபியா சோமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இந்த லோகத்தையே காப்பாற்றணும் குருட்ட பிரார்த்திக்கலாம். குரு செய்வார். குரு பார்த்தால் கோடி நன்மை. ஒரு சமயம் சந்திரனுக்கு பிரகஸ்பதி குருட்ட போய் எல்லாத்தையும் கற்றுக்கணும். ஏன்னா அவர் வந்து ஞானக்காரன் இல்லையா, தட்சிணாமூர்த்தி, அவர்கிட்ட போய் எல்லாத்தையும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியமெல்லாம் தெய்வீக ரகசியமெல்லாம் கற்றுக்கணும்னு போய் கேட்குறார். அவரும் எல்லாம் சொல்லி கொடுத்துட்றார். ஆனால் இந்த சந்திரனுக்கு கர்வம் வந்துடுறது. மனுஷா மாதிரி அவளுக்கும் கொஞ்சம் அதுனா உடனே ஒரு கர்வம் வந்துடுது. ஈகோ சொல்கிறோம் இல்லையா, அது வந்துடுறது. தனக்கு மிஞ்சி யார் இருக்கா அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துடுது. இது தெரிஞ்சுன்றது தெரிஞ்சுன்றார் பிரகஸ்பதி. ஆஹா, உனக்கு கர்வம் வந்துடுதா, சரி இப்போ ஒரு குழந்தை பிறக்க போகிறது, அந்த குழந்தைக்கு நீ ஜாதகம் எழுது அப்படின்னு சொல்லிடுறார். அவரும் ஜாதகம் எழுதுறார். ஜாதகம் எழுதிட்டு என்ன ஜாதகம் எழுதினேன்னு கேட்குறார். இந்த குழந்தைக்கு ஒரு வயசு ஆறும்போது அந்த குழந்தை செத்து போயிடும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி இருக்காதுல்ல, ஓ அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கார். அப்புறம் க கரெக்டாக அந்த ஒரு வருஷத்தில் அந்த குழந்தைக்கு ஆண் நர்வு வரும்போது என்ன பண்ணுறார், கூப்பிட்றார். அந்த அந்த சந்திரனையும் கூப்பிட்டுக்கிறவா, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மையான்னு பார்க்கலான்னு. என் மேலேயே நீங்கள் சந்தேகப்படுறீங்களா, நான் நல்லா தான் ஜாதகம் பண்ணியிருக்கேன், உங்கள்கிட்ட நான் படித்த மாணவனாக்கும், நான் எப்படி எழுதியிருக்கேன் தெரியுமா, வாங்க போகலான்னு சொல்லிட்டு அங்கே போகிறார். அப்போ போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் சில மணித்துளிகளுக்கு முன்னாடி அங்கே போகிறார். மணித்துளிகள் வருது. வந்த உடனேயும் அந்த பார்த்துட்டே இருக்கா ரெண்டு பேரும். இரு இரு அவசரப்படாத, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். உடனே அந்த குழந்தை வந்து தொட்டிலில் காலை வச்சு சிக்கு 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 சிக்குன்னு ஆட்டுறது. பாம்பு ஒன்று அங்கே தொட்டில் மேலே இருக்குது. அதை பார்த்த உடனே அந்த குழந்தை பார்த்த உடனே இன்னும் புதுசாக இருக்குது, விளையாட்டு சாமான் போல இருக்குன்னு திருப்பி சிக்கு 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 ஆட்டி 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 அதை எப்படியா பிடிக்கிறதுக்காக எங்க எங்க எதையோ பண்ணுறது. அப்போ பண்ணுற போது அந்த பாம்பு போய் அந்த சங்கிலி இருக்குது பற்றியெல்லாம், அந்த தொட்டிலில் இருக்கிற சங்கிலியில் தலையை மாட்டின்னு தலையை மாட்டின்ட்டு அது அப்புறம் திருப்பி அது திருப்பி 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 ஆட்டும்போது வாலும் அதோடது மாட்டின்னு.
கரெக்டாக அந்த ஒரு வயசு கரெக்டாக இது பண்ணுறது வரப்போகிறதுன்னு சொல்கிறார்ல, அப்போ அது முடிஞ்சு விடுறது. குழந்தை வந்து உயிரோடு இருக்குது. உடனே பிரகஸ்பதிகிட்ட கேட்குறார் சந்திரன், நான் நன்னா தானே குறித்தேன், கரெக்டாக தானே குறித்தேன், எப்படி இந்த குழந்தை உயிரோடு இருக்குது, சாத்தியமே இல்லையே, இது என்ன போய் திருப்பி போய் ஆராய்ச்சி பண்ணி போய் பார்க்குறாரு. நான் கரெக்டாக தானே பண்ணிருக்கேன், எல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்குது, கிரகங்கள்லாம் இருக்குது, எங்கே சுற்றி இருக்குது, எல்லாத்தையுமே பார்த்தேன், அது எப்படி தப்பு தப்பு தப்பாகும் என்னோடய ஜோசியம்? நோனோ இதில் ஏதோ இது இருக்குது, நான் கேட்கணும். போய் போகிறார். என்னாச்சு அப்படின்னு கேட்குறார் பிரகஸ்பதி. நான் கரெக்டாக தான் நான் கணிச்சேன் ஜாதகம், எப்படி அந்த குழந்தை பொழைச்சது, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது இதெல்லாம் ரொம்ப. அப்படியா வந்தியா வா வழிக்கு அப்படிங்கிறாப்புல. அது வந்து அவனுக்கு அந்த குழந்தைக்கு குரு பார்வையே இல்லை, அது எப்படி அது பிழைக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படிங்கிறது. நான் தானே பார்த்துட்டு இருந்தேனே அங்கே, நான் எப்படி பார்த்தேன்னு இல்லையா, குரு வந்து உட்கார்ந்துக்கிற இடத்த விட அவர் பார்க்குற இடம் ரொம்ப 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 சுபிட்சமாக இருக்கும். சில பேருக்கு ஜாதகத்தில் குரு ரொம்ப புவர் ஜாதகமாக இருக்கும். அவளுக்கு குருவோட இதுவே இருக்காது, வீரியமே இல்லாமல் ஜாதகமாக இருக்கும், படிப்பு இருக்காது, ஒன்றும் இருக்காது. அவளுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் தட்சிணாமூர்த்திக்கு பூஜை பண்ண சொல்லுவாள். அப்புறமா வந்து தேங்காய் பழம் இது பண்ணி பண்ண சொல்லுவாள். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இந்த தேங்காயும் பழமும் எதுக்காக நைவேத்தியம் பண்ணுறா அது தெரியுமா? இப்போது மாம்பழமெல்லாம் சாப்பிட்டுட்டு கொட்டையை போடுவோம், எச்சா கொட்டை, அதுலேருந்து வளரும் மாமரம், அதுலேருந்து வரும். அது மாதிரி பல பழமும் கொட்டையிலேருந்து வர்றது தான் எல்லாமே பாதி பழங்களும். ஆனால் தேங்காய் அப்படி கிடையாது, முழு தேங்காயிலேருந்து தான் மரம் வருது. வாழைப்பழம் அப்படி கிடையாது, தின்னுட்டு போட்டு துப்பிட்டு அது வராது, அதில் விதையெல்லாம் கிடையாது. அதனால தான் இறைவனுக்கு பழத்தையும் தேங்காயையும் முக்கியமாக படைக்கிறான். ஏன்னா எச்சமில்லாத படைக்கணும், சாப்பிட்டு மிச்சம் இருக்கிறத வந்து சுவாமிக்கு படைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது ரொம்ப அற்புதமாக அந்த காலத்தில் நம்மளுக்காக வச்சுருக்கா. இதெல்லாம் ரொம்ப அருமையான விஷயங்கள், சில விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, இது சொன்னோடனே இவர் சொல்கிறார், குரு வந்து நான் தான் நான் தானே பார்த்துட்டு இருக்கேன், அந்த கதைக்கு வந்துடுவோம் இப்போது. இப்போ நான் தானே பார்த்துட்டு இருந்தேன், எப்படி அவர் அவன் செத்து போவான் சொல்லு பார்க்கலாம், அந்த குழந்தை எப்படி சாகும் சொல்லு பார்க்கலாம், அந்த சிசு அப்படின்னோடனையும், ஆஹா அதுதான் குரு பார்க்கே கோடி புண்ணியம். அதனால் குரு பார்வை அங்கே விழுந்ததுனால அந்த குழந்தை பொழைச்செடுத்தோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இயலாமையை ஒப்புத்துக்கிறார் சந்திரன். எனவே நேயர்களே, குரு பெயர்ச்சி வருகிறது, மே ஒன்றாந்தேதி குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில் ஆளுக்காள் ஜோசியம் போடுவான், ஆளுக்காள் என்னெல்லாமோ சொல்லுவான், ஆஹா ஊஹும்பா, பெரிய கோடீஸ்வர யோகம்பா, அதும்பா அதும்பா. எதுவுமே நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்குன்னோ அதுதான் நம்மளுடைய தசாபுக்தி பற்றி படி தான் எல்லாமே நடக்கும்.
இருந்தாலும் நாம் நம்ம கடமையை செய்யணும். எப்பொழுதுமே தர்ம நியாயத்தோடு இருக்கணும். அறம் தவறாது இருக்கும் பொழுது நமக்கு நிச்சயம் குரு அருள் நிச்சயமாக நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த பொய், புனச்சுருட்டு, இந்த அந்த மாதிரிலாம் இருக்கிறம்போது குருக்கே நம்மளை கண்டா பிடிக்காம போய்டும். அது மாதிரிலாம் இல்லாமல் குருவின் அருள் பரிபூரணமாக ஆசி நமக்கு பரிபூரணமாக வழங்க குருளை வேண்டி, உங்கள் எல்லோர் சார்பிலும் குருவை வேண்டி வழிபட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தயவு செய்து இந்த சேனலை, வேதிகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். நல்ல நல்ல விஷயங்கள் நல்ல நிறையா பேருக்கு எடுத்து செல்ல செல்லட்டும். அவங்க அங்கே போட்டும். சொல்கிறவ இந்த காலத்தில் யாரும் இல்லை, நல்லது சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஏதோ என்னை போல் இருக்கவா சொல்லுவோம். அதனால் தயவு செஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.